வணக்கம். தடத்தின் மதிய நேர செய்திகளுடன் இணைந்து கொள்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. பாடசாலைகளில் பணம் அறவிட்டால் அறிவிக்கவும், பிரதமர் அதிரடி. யாழ்ப்பாணம் திருச்சி விமான சேவை தொடர்பில் வெளியான தகவல். மகன் செலுத்திய காரின் சில்லில் சிக்கி உயிரிழந்துள்ள தாய், இலங்கையில் சோகம். யாழில் பாடசாலை மாணவன் தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. தம்பியை கொடூரமாக குத்திக் கொன்ற மூத்த அண்ணன். யாழ்ப்பாணத்துக்கும் திருச்சிக்கும் இடையிலான விமான சேவையை எதிர்வரும் முப்பதாம் தேதி முதல் ஆரம்பிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. இந்த விமான பயணத்தின் அட்டவணைப்படி மதியம் ஒன்று இருபத்தைந்து மணிக்கு திருச்சி விமான நிலையத்திலிருந்து புறப்படும் விமானம் இரண்டு இருபத்தைந்து மணிக்கு யாழ்ப்பாணம் விமான நிலையத்தினை வந்தடையும். மீண்டும் மாலை மூன்று பத்து மணிக்கு யாழ்ப்பாண விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டு மாலை நான்கு ஐந்து மணிக்கு திருச்சி விமான நிலையத்தை சென்றடையும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் திருச்சி விமான சேவை இந்த மாதம் ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையில் அதற்கான வசதிகள் ஒழுங்குபடுத்தப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். திருச்சியிலிருந்து பலாலி செல்வதற்கான விமான சேவை தொடர்பான அனைத்து வசதிகளும் ஏற்படுத்தப்பட வேண்டும் என்றும் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இதேபோன்று காங்கேசன்துறையிலிருந்து நாகப்பட்டினம் செல்வதற்கான கப்பல் சேவை அவ்வப்போது இடையில் நிறுத்தப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. நாகப்பட்டினத்திலிருந்து வருகை தருகின்ற பயணிகளுக்கான வசதிகள் தொடர்பாக இந்திய அரசாங்கம் நடவடிக்கைகள் எடுத்துள்ளது. ஆனால் இங்கு பயணிகளை ஏற்றும் வசதிகள் இல்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக அமைச்சர் கவனம் செலுத்த வேண்டும். அதனை நவீனமயப்படுத்தி பயணிகள் முனையத்தை புனரமைக்க வேண்டும். பயணிகளுக்கான வசதிகளையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். மேலும் ஒலுவில் துறைமுகம் ஆரம்பத்தில் வர்த்தகத்துறை சார்ந்த துறைமுகமாக இருப்பதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தாலும் அந்த பிரதேச மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த ஒலுவில் துறைமுகத்தை மீண்டும் திறப்பதென்பது கடல் அரிப்புக்கு வழிகோலும் என்றும் அச்சம் மக்களிடம் காணப்படுவதால் அந்த அச்சத்தை போக்குவதற்கான திட்டம் ஒன்றை வகுத்து அந்த துறைமுகத்தை மீண்டும் செயல்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் ரவூப் ஹக்கீம் தெரிவித்துள்ளார். ஹொஹிவல போலீஸ் பிரிவின் சுமனராம வீதியில் நேற்று இடம்பெற்ற வாகன விபத்தில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்துள்ள பெண் கொழும்பு பல்கலைக்கழகத்தின் சிரேஷ்ட விரிவுரையாளராக பணியாற்றும் ஐம்பத்தொன்பது வயதுடையவர் என்றும் ஹொஹிவல சுமனராம வீதியை சேர்ந்தவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், இறந்த பெண் தனது மகன் மற்றும் அவரது மனைவியுடன் காரில் பயணித்துக் கொண்டிருந்த போது கார் திடீரென நின்றுள்ளது. இதன் காரணமாக மகன் காரில் முன் சக்கரத்தில் ஒரு கல்லை வைத்து காரை இயக்க முயற்சித்துள்ளார்.
இதற்கிடையில் உயிரிழந்துள்ள பெண்ணும் அவரது மருமகளும் காரை இயக்குவதற்கான முன் சக்கரத்திலிருந்து கல்லை அகற்றியுள்ளனர். இருப்பினும் வாகனம் சரிவான பகுதியில் நிறுத்தப்பட்டிருந்ததால் அது திடீரென முன்னோக்கி நகர்ந்துள்ளது. இதன்போது இறந்த பெண் காரின் சில்லில் சிக்கி படுகாயமடைந்த நிலையில் கலுபோவில வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். கார் முன்னோக்கி வந்தபோது மருமகள் உடனடியாக விலகிய போதும் உயிரிழந்துள்ள பெண்ணால் விலக முடியாததால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ் வடமராட்சி கரவெட்டி பகுதியைச் சேர்ந்த மாணவன் ஒருவர் நேற்றைய தினமிரவு வீட்டில் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளார். தரம் ஒன்பதில் கல்வி கற்று வரும் மாணவனே இவ்வாறு உயிரிழந்துள்ளான். உயிரிழந்துள்ளவர் கரவெட்டி மத்தனி பகுதியைச் சேர்ந்த நகுலேஸ்வரம் ஜங்ஷன் பதினாலு வயதுடைய என்ற மாணவனே உயிரிழந்துள்ளான். இந்நிலையில் சடலம் உடற்கூற்று சோதனைக்காக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவம் அப்பகுதியில் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை நெல்லியடி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். எலுபாத அலுபத்கல பகுதியில் மூத்த சகோதரன் தனது இளைய சகோதரனை கூரிய ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்த சம்பவம் நேற்றிரவு பதிவாகியுள்ளது. இச்சம்பவம் அலுபத்கல உடனிரியல்ல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞன் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மூத்த சகோதரனுடன் ஏற்பட்ட வாக்குவாதம் தீவிரமடைந்ததால் கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதன் காரணமாக இந்த மரணம் நிகழ்ந்ததாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த கொலையை செய்த சந்தேக நபரான மூத்த சகோதரன் மனநல நோய்க்கு சிகிச்சை பெற்று வருவதாக அவரது தாய் தெரிவித்துள்ளதுடன் சம்பவத்தை தொடர்ந்து சந்தேக நபர் அப்பகுதியிலிருந்து தப்பிச் சென்றுள்ளார். உயிரிழந்துள்ளவரின் சடலம் ரத்னபுரி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்ய எலபதா போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டின் பல இடங்களில் குறிப்பாக கிழக்கு மற்றும் ஊவா மாகாணங்களில் மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதன் அடிப்படையில் மார்ச் பத்து மற்றும் பதினோரு ஆகிய திகதிகளில் தீவில் நிலவும் வறண்ட வானிலை தற்காலிகமாக மாறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரத்னபுரி, காலி, மாத்தறை மற்றும் களுத்துறை மாவட்டங்களில் மாலை அல்லது இரவில் ஒரு சில மழை பெய்யும் எனவும் நாடு முழுவதும் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் எனவும் அத்தோடு பல இடங்களில் காலையில் மூடுபனி நிலைமைகள் எதிர்பார்க்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாடசாலைகளில் மாணவர்களிடம் பணம் வசூலிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சுக்கு தகவல்கள் தெரிவிக்கப்படும் வேளை அது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதமர் கலாநிதி ஹருணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சின் ஆலோசனை குழுவின் முதல் அமர்வில் எழுப்பப்பட்ட கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே பிரதமர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். கல்விக் கொள்கைகளை முறையாக செயல்படுத்தாததாலும் அரசியல் தலையீடுகளாலும் பல நெருக்கடிகள் எழுந்துள்ளதாகவும் பிரதமர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு செயல்படுத்தப்பட உள்ள கல்வி திருத்தங்களில் பாடத்திட்டங்களை அறிமுகப்படுத்துதல், மனித வளங்களை மேம்படுத்துதல், உட்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துதல், புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துதல், மதிப்பீடு மற்றும் மதிப்பீட்டை நடத்துதல் ஆகியவை அடங்கும் என்று பிரதமர் விளக்கியுள்ளார். இதேவேளை பாடசாலைகளில் இடம்பெறும் பல்வேறு கொண்டாட்டங்களுக்காக பெற்றோர்களிடமிருந்து பணம் அறவிடக்கூடாது என நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பாடசாலைகளின் அதிபர்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் திலகா ஜெயசுந்தரவினால் கடந்த ஆண்டு சுற்றறிக்கையொன்று வெளியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. கொட்டி தீர்க்கப் போகும் கனமழை, விடுக்கப்பட்டுள்ள கடும் எச்சரிக்கை. பாடசாலைகளில் பணம் அறவிட்டால் அறிவிக்கவும், பிரதமர் அதிரடி. யாழ்ப்பாணம் திருச்சி விமான சேவை தொடர்பில் வெளியான தகவல். மகன் செலுத்திய காரின் சில்லில் சிக்கி உயிரிழந்துள்ள தாய், இலங்கையில் சோகம். யாழில் பாடசாலை மாணவன் தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. தம்பியை கொடூரமாக குத்திக் கொன்ற மூத்த அண்ணன்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Thadam News சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Thadam F M dot com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்து கொள்ளுங்கள்.